அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. நாம ஒன்று நினைச்சா தெய்வம் ஒன்று நினைக்கணும்னு கேள்விப்பட்டிருப்போம். துப்பறியும் சாம்புவின் வாழ்க்கையில அது நிதர்சனமான உண்மை. அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான நகைச்சுவை கதை தொகுப்பை எழுதியவர் எழுத்தாளர் தேவன் அவர்கள். இந்த மாதிரி நாவல்களை படிக்கும் பொழுது மனதில் ஒரு நிம்மதி ஏற்படும், மனக்கவலைகள் தீரும். அந்த மாதிரியான ஒரு கதை தொகுப்பிலிருந்து இன்னைக்கு நம்ம ஒரு கதையை பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அன்னைக்கு அதிகார தோரணையில ஒரு கடிதாசி துப்பறியும் சாம்புவுக்கு வந்திருந்துச்சு. கொஞ்ச காலமாவே துப்பறியறதுல சிங்கம் அப்படின்னு பெயர் பெற்ற சாம்புவுக்கு யார் அதிகார தோரணையில கடிதாசி எழுத முடியும்? அவரோட மனைவி வேம்பு தான். அவர் பிள்ளை பேருக்காக அவங்களோட தாய் வீட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கிருந்து தான் மிரட்டலா ஒரு கடிதாசி வந்திருந்துச்சு. வேம்புவை கண்டா சாம்புவுக்கு கொஞ்சம் பயம்தான். அந்த வேம்பு இப்படிதான் எழுதியிருந்தாங்க. என்ன கடுதாசி கூட போட மறந்துட்டீங்களா? அப்படி என்ன உங்களுக்கு வேலையோ தெரியாது, துப்பறியறன்னு போய் உடம்ப புண்ணாக்கிக்காதீங்க, நாங்கள் வேற இல்லை, ராஜா தான் நீங்கள் அப்படின்னு சொல்லி எழுதுறது மட்டும் இல்லாமல் திட்டியும் எழுதியிருந்தாங்க. ரொம்ப காலமாக பீரோ வாங்குங்கன்னு சொல்லி சலிச்சு போயிட்டேன். ஆனால் நீங்கள் வாங்கின பாட்டை காணோம். உங்கள் மகன் அப்படியே உங்களை உரிச்சு வச்சிருக்கான், குறிப்பாக அந்த நீட்டமான மூக்கு அப்படின்னு அதில் குறிப்பாக சொல்லியிருந்தா. இது சாம்புவுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. தன்னுடைய நீளமான மூக்கை நீவி வேற விட்டுக்கிட்டாரு. கடைசியாக பீரோ வாங்குறதுக்காக தான் இவ கடிதம் எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தை எல்லாம் யார் மேலே காட்டினாரு தெரியுமா? அந்த நேரத்தில் அவருக்கு நண்பராக இருந்த காவலர் கோபாலன் மேலே. ஏன்னா கோபாலன் கிட்ட அவர் பல தடவை சொல்லியிருக்காரு, பீரோ வேணும், அதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு. ஆனால் அவரோ கொலை வழக்கில் ரொம்பவே வேலைப்பளுவோடு இருந்தனால இதை கண்டுக்க முடியல. சும்மா வேலைனா மட்டும் சாம்பு சாம்புன்னு வந்துடுவார், இல்லைனா எனக்கு எந்த வேலைக்கும் உதவி செய்ய மாட்டார் அப்படின்னு சாம்புவுக்கு ஒரு பெரிய வருத்தம் இருந்துச்சு. அதனால கோபத்தோட கோபாலனை பார்க்க போனாரு. அப்படி போன சாம்பு கோபாலனை பார்த்து, எனக்கு நீங்க பீரோ வாங்கி தரேன்னு சொல்லி ரொம்ப காலம் ஆயிருச்சு, ஆனா உதவி செய்யற மாதிரி தெரியலையேன்னு கோபத்தோடு கேட்க அவர் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஜெயலட்சுமி அப்படிங்கிற ஒரு கடைக்கு கூட்டிட்டு போனாரு. அது மிகப்பெரிய ஏல நிறுவனம். அந்த நிறுவனத்தில் நிறைய பொருட்கள் இருக்கும், குறைந்த விலைக்கும் கிடைக்கும். அதுவும் காவலர் சொன்னால் இன்னும் குறைந்த விலைக்குமே வாங்கலாம். அதனால் அந்த நிறுவனத்துக்கு நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. சாம்புவும் கோபாலனும் அந்த நிறுவனத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே நிறுவனத்தின் முதலாளி காவலர் கோபாலனை வரவேற்கிறாரு. துப்பறியும் சாம்புவை மேலும் கீழுமா பார்த்துட்டு கோபாலனை ஒரு கேள்வியோட பார்க்குறாரு. அதுக்கு கோபாலன் சொல்கிறாரு, இங்கே இவர் துப்பறியும் வேலைக்கெல்லாம் வரல, இவருக்கு ஏதோ ஒரு பண்டம் வாங்கணுமா, அதுக்காக தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல என்ன வாங்கணும் அப்படின்னு சாம்புவை பார்த்து அவர் கேட்குறாரு. இவ்வளவு பெரிய கடைக்கு வந்துட்டு வெறும் பீரோவை விலை கேட்டால் என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்ச சாம்பு ஒரு சோஃபா செட் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே காவலர் கோபாலன் அவரை ஒரு மாதிரியா பார்க்க சாம்பு அவரை பார்க்காம வேறு பக்கமா பார்வையை திருப்பிக்கிட்டான். அதற்கு முதலாளி அவரோட வேலைக்காரனை கூப்பிடுறாரு. வந்தவர்கிட்ட, இதோ இவருக்கு குப்பைகளை எல்லாம் காட்டணுமா, கொண்டு போய் காட்டு அப்படிங்க. சாம்புவுக்கு முகம் ஏர்த்து போச்சு. என்னது குப்பைகளா அப்படின்னு கேட்க, நான் சோஃபாக்களை எல்லாம் அப்படிதான் சொல்றது உண்டு அப்படின்னு சொல்றாரு. கடைசியா அந்த வேலைக்காரனோட சேர்ந்து சோஃபா பார்க்க கிளம்பும்போது திரும்பி காவலர் கோபாலனை பார்க்கறாரு. கோபாலன் அந்த இருக்கையை விட்டு எழுந்திருக்கிற மாதிரி தெரியல. அவருக்கு எவ்வளவு சுயநலம், என் கூட வந்து ஒத்தாசையா இதை பார்க்க கூட முடியலையே அப்படின்னு கோபப்பட்ட சாம்பு மனசே இல்லாம அங்க பார்க்க போனாரு. அங்க இருந்து எதுவுமே அவர் மனசுக்கு பிடிக்கல. அந்த வேலைக்காரன் கூட சொன்னான், இதெல்லாம் பழைய சரக்கு, புதுசு வந்தா நான் சொல்றேன் அப்படிங்க. இதையே காரணமா வச்சு சரி பீரோ இருக்கிற பக்கம் பார்க்கலாம் அப்படின்னு பேச்சை மாற்றினான். பீரோக்களை எல்லாம் பார்க்க அதுல ஒரு பீரோ அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனாலும் இந்த கோபாலன் கூட்டி வந்து உடனே பிடிச்சிருக்குன்னு சொல்லக்கூடாது, அவனை கொஞ்சம் அலைய விடணும், எனக்காக கொஞ்சம் வேலை பார்க்கட்டுமே அப்படின்னு நினைச்ச சாம்பு அங்க வந்து எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டுட்டு இருந்த அந்த முதலாளி, இன்னும் கொஞ்ச நாள்ல நல்ல சரக்கெல்லாம் வரும், அப்ப வேணா வந்து பாருங்களேன் இந்த குப்பைகளைன்னு திரும்ப சொல்ல, அதுக்கு கோபாலன், ஆமாமா நல்ல பண்டமா வந்தா சொல்லி அனுப்புங்க, நாங்கள் வந்து பார்க்குறோம், சாம்புவுக்கு ஒன்றும் அவசரம் இல்லைன்னு வேற சொல்லிட்டாரு. இது சாம்புவுக்கு இன்னும் கோபத்தை கிளப்பிருச்சு. எவ்வளவு அலட்சியம், எனக்குன்னு சொன்னா மெதுவா பார்க்கலாமாமே அப்படின்னு கோபத்தோட அங்கிருந்து கோபாலன் கிட்ட எதுவுமே பேசாம முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு கிளம்புறாரு. இப்படி கிளம்புனவங்க ரெண்டு பேருமே காவல் நிலையத்துல போய் இறங்குறாங்க. நிலையத்துக்கு போய் அங்க கோபாலன் அவர் வேலைகளை பார்க்க உட்கார்றாரு. சாம்பு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் தஞ்சாவூர்ல இருந்து சிஐடியா வேலை பார்க்கிற தங்கவேலு அப்படிங்கிறவர் வந்திருந்தாரு. அவர் சாம்புவை பார்த்த உடனே கையை பிடிச்சுக்கிட்டு விடவே இல்லை. அவரை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தார். அவர் சந்தித்த வழக்குகள், விசாரணைகள், அதற்கப்புறமா அவர் கண்டுபிடித்த விவரங்கள் எல்லாவற்றையும் துருவி துருவி கேட்டுட்டு இருந்தாரு. நம்ம சாம்பு எதை கண்டுபிடிச்சாரு? குத்து மதிப்பா போக அங்கே ஏதாவது நடந்துரும். அது தெரியாத அவரு இவரை புகழ அந்த நேரத்தில் கோபாலன் அதை கண்டுக்கவே இல்லை. எப்போதும் யாராவது புகழ்ந்தா அவரும் சேர்ந்துக்குவாரு. ஆனா இப்போ அவர் கண்டுக்காதது அலட்சியப்படுத்துற மாதிரி தெரிஞ்சிச்சு சாம்புவுக்கு. கோபத்தோட அங்க உட்கார்ந்துட்டு இருந்த நேரத்துல தான் ஒரு சேட் அங்க வந்தாரு. வந்தவர் தன்னோட நகைக்கடையில பெரிய கொள்ளை நடந்துருச்சுன்னு கத்திக்கிட்டே வந்தாரு. உடனே சாம்பு கிளம்ப எத்தனைக்க கோபாலன் அவரை உட்கார சொன்னாரு. அன்னைக்கு சனிக்கிழமை மாலை நேரம். அப்பதான் அந்த சேட் தன்னோட கடையில கொள்ளை போனதை பற்றி சொல்லிட்டு இருந்தாரு. வெளி தேசத்திலிருந்து ஒரு வைரங்கள் நிறைந்த பாக்கெட் வந்துச்சு.
அது ரொம்ப நாளாக வராமல் நான் காத்துக்கிட்டு தான் இருந்தேன். அன்று தான் அது காலையில் வந்துச்சு. வந்த உடனே நான் உட்கார்ந்திருந்த கல்லாப்பெட்டியில் அதை வைத்து நான் தான் பூட்டினேன். இந்த விவகாரம் என்னுடைய குமாஸ்தாவான நாகநாதனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் ரொம்பவே நம்பிக்கைக்குரியவன். அந்த திருட்டு வேலையிலலாம் ஈடுபட மாட்டான். அந்த பாக்கெட் காணாமல் போயிருச்சு. அது எப்படி போச்சுன்னே தெரியல. நான் இரவு அதை பூட்டிட்டு நாளைக்கு வந்து பார்க்கலான்னு கிளம்புனேன். அதற்கப்புறமா மறுநாள் வந்து பார்க்கும்போது அங்கே அது திறந்திருந்துச்சு, காணாமலும் போயிருந்துச்சு அப்படின்னு எல்லா விபரத்தையும் சொல்லிட்டாரு. இப்போ கோபாலனை ரொம்ப பெருமிதத்தோட பார்க்குறாரு சாம்பு. ஏன்னா கோபாலன் இவர்கிட்ட தான் உதவி கேட்க போறாருன்னு முகத்தை அப்படி வச்சுக்கிட்டு இருந்தாரு. பாவம், அவருக்கு தெரியல அவருக்கு அந்த வேலை வரப்போறதில்லைன்னு. அப்போ கோபாலன் வேகமா தன்னுடைய துணை காவலரை கூப்பிடுறாரு. தர்மராஜ் இங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவர்கிட்ட அந்த வழக்கை ஒப்படைக்கிறாரு. இவரோட வைர பாக்கெட் காணாமல் போயிருச்சான், சீக்கிரமா அதை கண்டுபிடிக்கிற வேலையில இறங்குங்கன்னு சொல்ல இது துப்பறியும் சாம்புவுக்கு மிகப்பெரிய அவமானமா போயிருச்சு. அவ்வளவுதான், இனி ஒரு நிமிடம் தாமதிக்க கூடாது அப்படின்னு வேகமா எழுந்து கிடுகிடுகிடுன்னு அங்கிருந்து வெளியேறிட்டாரு. வந்தவருக்கோ இரவு முழுக்க தூக்கமே பிடிக்கல, சாப்பிட முடியல, மனசுக்குள்ள அவ்வளவு வருத்தம். இந்த கோபாலன் இவ்வளவு நாளா என்னுடைய உதவியை வாங்கிட்டு இப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம அத்தனை பேர் மத்தியில அவமானப்படுத்திட்டாரு அப்படின்னு. அந்த தர்மராஜ் தான் கண்டுபிடிக்கட்டுமே அப்படின்னு இரவு முழுக்க தூங்காம தவிச்சிட்டு இருந்தாரு. கடைசியா அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. எப்படியாவது கோபாலனை அவமானப்படுத்திடணும் திரும்ப பழி வாங்குறதுக்காக. அது எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்த போது தான் அந்த பீரோ விவகாரம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. நாளைக்கு கோபாலனுடைய உதவியே இல்லாம அந்த கடைக்கு போய் ஐம்பது ரூபாய் சேர்த்து கொடுத்தாவது அந்த பீரோவை விலை பேசி முடிச்சிடணும், அதுதான் நான் அவருக்கு திருப்பி கொடுக்குற அவமானம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிம்மதியாக தூங்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா அதே இரவு துணை காவலர் தர்மராஜும் தூங்காம இருந்தாரு. ஏன்னா சேட் விவகாரத்துல காவல் அதிகாரி தாங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டார் இல்லையா, அதனால அதை மும்முரமா விசாரிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவர் துப்பு துலக்க தொடங்கிட்டாரு. சேட்டோட கடையில போய் காலையிலேயே நேரமா துப்பு துலக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லா இடங்களிலும் விசாரிச்சு பார்த்தாரு, எந்த ஒரு துப்பும் கிடைக்கல. கடைசியாக தான் கடைக்கு வந்தாரு, சோதனை போட்டாரு. கடைசியா ஒரு ஏணியை எடுத்துக்கிட்டு அங்கே ஏறி போய் ஒரு ஜன்னல் வழியா எட்டி பார்த்தாரு. அதுக்கப்புறமா அங்கே ஏதோ ஒரு தடயம் தெரிஞ்சிருக்கும் போல திருப்தியா இறங்கினாரு. இறங்கி வந்துட்டு இருக்கிற நேரத்தில் அப்பதான் அந்த கடை முதலாளி கடைக்குள்ள நுழைஞ்சாரு. அதான் அந்த சேட். அவர் நுழைஞ்சவர், இன்னுமா தேடிக்கிட்டு இருக்கிறீங்க, எப்பயோ விவகாரத்தை எல்லாம் கண்டுபிடிச்சு வைரமும் கைக்கு வந்துருச்சே அப்படின்னு சொல்ல ஆச்சரியப்பட்டு போனாரு அந்த தர்மராஜ். யார் கண்டுபிடிச்சாங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்க, வேற யாரு, சாம்புதான் அப்படின்னு சொல்றாரு. அங்க நடந்த கதை உண்மையில இதுதான். காலையிலேயே சாம்பு நேரமா ஏழு மணிக்கே பீரோ கடை முன்னாடி போய் நின்றுட்டாரு. ஆனா கடையை ஒன்பது மணிக்கு தான் திறப்பாங்க. அது தெரியாம குட்டி போட்ட பூனை மாதிரி கடை வாசல்ல அங்கேயும் இங்கேயும் அளந்தபடி நின்றுட்டு இருந்தாரு. அதற்கப்புறமா கடையோட வேலைக்காரன் வந்து கடையை திறக்க அவர் கூடவே போனார். போனவர்கிட்ட அந்த வேலைக்காரன் சும்மா இருக்கக்கூடாதா, அந்த காவல் அதிகாரி கோபாலனுடைய பெயரை சொல்ல இன்னும் கோபத்திற்கு ஆளான சாம்பு அன்னைக்கு பார்த்த பீரோ கிட்ட போய் நின்னாரு. அதற்கு வெளியில சாவி தொங்கிட்டு இருக்க அந்த சாவியை வேகமா பூட்டி எடுத்துக்கிட்டு கோபாலனும் நானும் வந்து பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நேரா காவல் நிலையத்துக்கு போனார். போன போது கோபாலன் ஏதோ பெரிய வேலையில மூழ்கி இருந்தாரு. அப்போ இன்னும் கோபம் வந்துச்சு சாம்புவுக்கு. எப்போதுமே என்னை கண்டா அலட்சியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த சாவியை கொண்டு போய் கோபாலன் முன்னாடி வீசினாரு. அதற்கப்புறமா, இங்க பாருங்க, நானே பீரோ வாங்கிட்டேன், இந்த பீரோவை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன், வேணும்னா இஷ்டம் இருந்தா என்னை அலட்சியமா நினைக்கலைன்னா போய் அந்த பீரோவை ஒரு முறை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடு கிடு கிடுன்னு நடந்து போயிட்டாரு. இதை தலையும் புரியாம வாலும் புரியாம கோபாலன் பார்த்துட்டு இருந்தாரு. சாம்பு எதுக்கு இவ்வளவு கோபமா பேசிட்டு போறாரு அப்படின்னு தன்னோட வேலையில கொஞ்ச நேரம் மூழ்கி இருந்தாரு. அதுக்கப்புறமா அந்த சாவியை பார்த்தாரு. சரி போய் பீரோவை பார்த்துட்டு தான் வருவோமே அப்படின்னு அந்த சாவியை எடுத்துக்கிட்டு கடைக்கு போனாரு. கடைக்கு போனவர் அங்க நடந்த விஷயங்களை கேள்விப்பட்டாரு. சாம்பு கிடுகிடுன்னு வந்ததையும் அவர் பேரை கேட்டதையும் கோபப்பட்டு வேகமா பீரோவை பூட்டி சாவியை எடுத்துக்கிட்டு போனதையும் சொன்னாரு. உடனே அந்த பீரோவை பார்ப்பதற்காக சாவியை போட்டு திறக்க அந்த பீரோக்குள்ளிருந்து ஒரு ஆள் குபீர்னு குதிச்சான். அந்த ஆள் யாருன்னு காவலர் கோபாலனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அவன்தான் அந்த சேட்கடையில வைரத்தை திருடியவன். அவன்கிட்ட நீ எப்படி இவர்கிட்ட மாட்டுன? சாம்பு விவகாரமான ஆள் தான், உன்னை உள்ள அடைச்சி வச்சுட்டு தான் அங்கே என்கிட்ட ஒன்றுமே தெரியாத மாதிரி கோபமாக பேசி நடிச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு கோபாலன் சொல்ல, அந்த கைதி கூட ஆமாம், காலையில் ஏழு மணியிலிருந்தே நான் உள்ளே இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நோட்டம் போட்டு வாசல்லையே நடமாடிட்டு இருந்தாரு. சாவி ஓட்டை வழியெல்லாம் என்னை பார்த்தாரு. நான் நடுங்கி போய் பயந்து தான் அந்த பீரோக்குள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அங்கே ஒரு ஆள் வேகமாக வந்தான். பீரோ எங்கே இருக்கு, நான் வாங்கணும்னு சொன்னான். அந்த ஆளை பார்த்த உடனே அந்த கைதியாக மாட்டிக்கிட்டு இருந்தவன், இவனும் என்னோட கூட்டாளி தான், நான் பீரோக்குள்ளே ஒளிஞ்சுக்க இவன் வந்து பீரோவை வாங்கிட்டு போக இப்படி நாங்கள் திட்டமிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்ல அவனையும் கையும் களவுமா கைது பண்ணினாங்க. இப்படி கைது பண்ணின ஆள் வேற யாரும் இல்லை, சேட்டோட உதவியாளரான நாகநாதன் தான். நம்பிக்கைக்குரிய அந்த ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு தேவை ஏற்பட்டதற்கு அவருடைய உடன் பிறந்த சகோதரன் தான் காரணம். அவன் சில இடங்கள்ல பணம் வாங்கிட்டு தர முடியல, அதனால அவனுக்கு உதவி செய்யறதுக்காக தான் இந்த மாதிரி அந்த வைரத்தை எடுத்துக்கிட்டு தப்பிச்சு போறதுக்கான வேலைகளை செய்ய சொன்னாரு. இதை எல்லாமே அந்த சேட் துணை காவலரான தர்மராஜ் கிட்ட சொல்ல, தர்மராஜ் அவன் எப்படி தப்பிச்சான்னு தெரியுமா? அதை நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன். இதோ இந்த ஜன்னல் வழியா ஏணி மூலமா ஏறி பக்கத்து கடையில இருக்கிற பீரோ மேல ஏறி இறங்கியிருக்கான். அவனோட காலச்சு அந்த பீரோவுக்கு மேல தெரியுது, அதை இப்பதான் கண்டுபிடிச்சேன்னு சொல்ல, அதுக்கு சேட் சொல்றாரு, நீ நேர் வழியில போய் கண்டுபிடிச்ச, ஆனா சாம்புவோ குறுக்கு வழியில சீக்கிரமா கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல தர்மராஜ் தலையை தொங்க போட்டுக்கிட்டே காவல் நிலையத்துக்கு போனாரு. வீட்டுக்கு வந்ததும் சாம்புவுக்கு நம்ம கோபாலன் கிட்ட ரொம்ப அதிகமா பேசிட்டோமோ அப்படின்னு வருத்தம் வந்துச்சு.
அவர்கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. சரியா அந்த நேரத்துல காவல் நிலையத்திலிருந்து கோபாலன் அவருக்கு தொலைபேசியில தொடர்பு கொள்ள மறுமுனையில சாம்புவுக்கு மனசுக்குள்ள ஒரு சங்கடம். தேவையில்லாம கோபாலன் மீது கோபப்பட்டுட்டோமோ அப்படின்னு நினைச்சபடியே அது வந்து பீரோ கூட இப்ப தேவையில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல கோபாலன், பின்ன பீரோ எதுக்கு தேவைப்படுது, அதான் திருடனை நீங்க பிடிச்சிட்டீங்களே அப்படின்னு பாராட்டுதெல்லாம் நடந்ததையெல்லாம் ஒப்பிக்க சாம்புவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்ப அவர்கிட்ட இருந்து பலவிதமான சத்தங்கள் வந்துச்சு. அதையெல்லாம் கேட்ட கோபாலனுக்கு வேணா புரியாம இருக்கலாம். இந்த பக்கம் இருந்து சாம்புவோட முகத்தை மட்டும் பார்த்திருந்தா அத்தனை பாராட்டும் தேவையில்லாத ஒன்று அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. சாம்பு சுதாரிச்சுக்கிட்டாரு, அமைதியா பேச தொடங்கினாரு. அப்பதான் கோபாலன் ஒரு விஷயத்த சொன்னாரு. துணை காவலர் தர்மராஜுக்கு ரொம்ப நாளாவே என் மேல கோபம், அதாவது எந்த வழக்கையுமே தாங்கிட்ட ஒப்படைக்கிறது இல்லை அப்படின்னு, எல்லா வழக்கையும் சாம்பு கிட்டேயே ஒப்படைச்சிடுறீங்க அப்படின்னு அவர் வருத்தப்பட்டனால தான் இந்த வழக்கை அவர்கிட்ட ஒப்படைச்சேன். கடைசியா நீங்க இப்படி துப்பறியறதை பார்த்து அவரே புரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாரு ஏன் நான் எல்லா வழக்கையும் சாம்பு கிட்ட ஒப்படைக்கிறேன்னு அப்படின்னு அவர் பாராட்ட சாம்பு முகத்திலேயோ அசடு வழிஞ்சிச்சு. உண்மையை புரிஞ்சுக்கிட்ட சாம்பு சுதாரிச்சு அமைதியா நடந்துக்க தொடங்கினாரு. சாம்புவின் புகழ் மேலும் மேலும் உயரத் தொடங்க அவர் மேலும் பெரிய பெயரெல்லாம் பெற ஆரம்பிச்சாரு, அந்த மூக்கை நீவி விட்டபடியே. மீண்டும் இது போல சுவையான ஒரு நகைச்சுவை கதையோடு சந்திப்போம். நன்றி.